தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அரங்கம் அதிர நடந்த நிகழ்வு, சீமானை நெகிழ வைத்த தங்கை, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நேற்றைய தினம் வேந்தர் நடத்திய எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடந்தது. இந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் நடக்கிற இந்த நிகழ்வில் முழுவதுமாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் தமிழக பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்டிருந்தாங்க. அதில் பலரும் வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது மாவட்டங்கள்லேருந்து நிறைய நபர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட தங்கை வந்து பார்த்திங்கன்னா பாமர மக்கள் வந்து இன்னும் சில விடயங்களில் வந்து குழப்பத்தில் இருக்காங்கங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திடுறாங்க. அதை கேட்கும்போது நடுவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்னும் வந்து பாமர மக்கள் குழப்பத்தில் இருக்காங்கன்னு எதை வைத்து சொல்கிறீங்க? ஒரு காலத்தில் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் வந்து பச்சை கலர்னால் இந்த கட்சியை சார்ந்தவர்கள், மஞ்சள்னால் இந்த கட்சியை சார்ந்தவர்கள், வெறும் அந்த பெயிண்ட் டப்பாவை வைத்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்ததும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவிஎம் அளவுக்கு வந்திருக்கும். அப்படி இருந்தும் கூட வாக்களிப்பதில் மக்களுக்கு என்ன சிரமம் வரப்போகிறது, அதில் என்ன அவர்கள் வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வைக்கும்போது உங்களுக்கு புரியலை. ஆனால் நிச்சயமாக இப்போவும் பாமர மக்கள் குழப்பத்தில் தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு விளக்கமாக என் கண் முன்னே இருக்கிற ஐயா சீமான் அவர்களையே நான் குறிப்பிட்டு பேசுகிறேன். அவர் வந்து கடந்த தேர்தல், இடைத்தேர்தல் கிடையாது, அதற்கு முன்பு நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலெலாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கான சின்னம் என்னன்னே தெரியலை. அந்த அளவிற்கு அவர் கடினப்பட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியாமல் தவித்துக்கிட்டு இருக்காரு. பிறகு சின்னம் கிடைக்கிது, அந்த சின்னத்தை பதிவு பண்ணலாம் அப்படின்னும் போது அந்த சின்னத்தை மக்கள் தேடி கொண்டு போய் நம்ம சேர்த்த பிறகும் கூட வாக்களிக்கும் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது சரியாக தெரியாத மாதிரி மறைக்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அப்படிங்கிறதுல பாமர மக்கள் குழம்புகிறார்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு தரமான கேள்வியை முன் வச்சாங்க. அதற்கு நிச்சயமாக பதில் சொல்ல முடியாது இல்லையா, அவங்களும் பதில் சொல்லலை. உடனே வந்து பார்த்திங்கன்னா உனக்கு பேசுவது மட்டும் கிடையாதுமா, எப்படி வெற்றி பெறுவதுன்னு கூட நல்லாவே தெரிஞ்சிருக்குன்னு உடனே அண்ணன் சீமான் அவர்கள் குழந்தை போல கைத்தட்டி அந்த விடயத்தை ரசித்திருந்தார். அந்த காணொளி தான் தற்போது இணையத்தில் அதிகமாக பரப்பப்பட்டு வருகிறது. அந்த காணொலியாக பார்க்க விரும்புகிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய Whats app சேனலுடைய லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா காணொலியாக அதனை பார்த்து ரசிக்கலாம்.